பசி பிரபஞ்சகத்தை படைத்தது, பிரபஞ்சகம் பசியை படைத்தது, பசி உடலை படைத்தது, உடல் பசியை படைத்தது. ஒரு ஐயா முடியலங்க ஐயா, உண்மை புரியுதுங்களா? உண்மை மாறும். சரி, பசி எடுத்ததா? மகிழ்ச்சியாக சாப்பிட்டீங்களா? நெத்தியில் அப்பா, இது வந்து புரியுதுங்களா? உயிர், அப்பாவனுடைய உயிர். இது அம்மாவனுடைய கருவறை, கர்ப்பப்பை கருவறை, புரியுதுங்களா? பகல் இரவு. சரி, அம்மா அப்பா வீட்டிலே வச்சு பத்திரமா பார்த்துக்கணும். பாடத்துக்குள் கடந்து போனோம். ரொம்ப டீப்பாக போக வேண்டிய சப்ஜெக்ட் இதுக்கு மேலே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்மளுடைய உண்மை மார்க்கத்தில் எட்நூறு கோடி பேர் இருக்கும். ஆனால் குருமார் கிடையாது. ஏன்னா குருமார் வந்தால் பிரிவினை வந்துடும், புரியுதுங்களா? பிரிவினை இல்லாமல் பசியில் மற்றும் அனைவரும் ஒன்று கூடுவோம். எட்நூறு கோடி பேர் உண்மை மார்க்கம், அதுவே பசி மார்க்கம். பாடத்துக்குள் கடந்து போகுவோம், புரியுதுங்களா? குரு கிடையாது, குருக்கு வேலையே கிடையாது, நீங்களே குரு, புரியுதுங்களா? அப்போது இந்த உடல் பசி, இந்த உடல் பசியில் எத்தனை பசி இருக்குன்னு பார்ப்போம். உடல் பசி, அதில் பசி இரைப்பை பசி. அந்த இரைப்பை பசி சிறுங்குடல் பசியாக மாறுகிறது. சிறுங்குடல் பசி என்பது இரத்த பசியாக மாறுகிறது. இரத்த பசி என்பது தோல் பசியாக மாறுகிறது. தோல் பசி என்பது கொழுப்பு பசியாக மாறுகிறது. கொழுப்பு பசி என்பது எலும்பு பசியாக மாறுகிறது. எலும்பு பசி என்பது மஜ்ஜை பசியாக மாறுகிறது. அந்த மஜ்ஜை பசி என்பது உயிர் பசி, விந்து பசியாக மாறுகிறது. ஆணுக்கு விந்து, பெண்ணுக்கு நாதம், புரியுதுங்களா? அடுத்து உயிர் பசின்னு ஒன்று இருக்குது. ஆணுக்கு இரண்டு விதைப்பை இருக்கிறது, புரியுதுங்களா? அது அதில் ஒன்றுத்தில் ஆண் குழந்தையும் ஒன்றுத்தில் பெண் குழந்தையும் இருக்குது. விஞ்ஞான பூர்வமாலாம் அதை செக் பண்ணாதீங்க, முடியாது இது வந்து, புரியுதுங்களா? அந்த ரெண்டு ஆண் பசியும் பெண் பசியும் சொன்ன பார்த்தீங்களா? ஆண் உயிரும் பெண் உயிரும், அந்த உயிருக்குள் என்ன இருக்குது என்றால் கடவுள் இருக்குன்ட்டாங்க இவங்க. நான் என்ன சொல்கிறேன்னா பசி இருக்குதுன்னு சொல்கிறேன். அந்த இரண்டு பசி, பெண் குழந்தை ஆண் குழந்தை பசி ஒன்று, பெண் குழந்தை பசி ஒன்று. லெஃப்ட் சைடில் பெண் குழந்தை பசி இருக்குது, ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தை பசி இருக்கும். இந்த பசி தான் இந்த உடலை படைத்தது. ஆழ்ந்து சிந்திங்கள் மக்கள்களே, இதை கடந்து சிந்தித்து இதெல்லாம் புரிந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் இதை சொல்லிக் கொடுங்க. டீப்பாக போவோம், கடந்து போவோம். நன்றி, மகிழ்ச்சி.